Kumbakonam அருகே திருவலஞ்சுழி ஊராட்சியில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாக எளிதாக சென்று சேர்ந்திட மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட மக்களின் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோவையில் தொடங்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக திருவலஞ்சுழி மற்றும் சுந்தர பெருமாள் கோவில் ஊராட்சிகள் சார்பில் வெண்ணிலா மண்டபத்தில் கோட்டாட்சியர் பூர்ணிமா தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாண சுந்தரம் கலந்து கொண்டு முகாமை தொடக்கி வைத்தார். இதில் வட்டாட்சியர் சண்முகம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆனந்தராஜ், சிவகுமார், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வெங்கடேஷ், விமலா, வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் கார்த்திகேயன், ஊராட்சி மன்ற தலைவர் திவ்யா காமராஜ், சுந்தர பெருமாள் கோவில் ஊராட்சி மன்ற தலைவர் சேதுராமன், வருவாய் ஆய்வாளர் சிவானந்தம் மற்றும் ஊராட்சி உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் திருவலஞ்சுழி சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் மக்கள் அடிக்கடி அணுகுகின்ற துறைகளான வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, கூட்டுறவுத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, எதிர்சக்தி துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறைகள் கலந்து கொண்டனர். இதில் மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டன. 52 மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது.